வணக்கம் தலைமையிலே. இரத்த களரியாக திகழும் சூடான், இரத்த வெறி பிடித்த காட்டு மிராண்டி அரபுகள். இது சூடான் உள்நாட்டு போர்னு சொல்லவே முடியாது. போருக்கும் இதற்கு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. இதில் நட இந்த சூடானில் நடைபெறும் சம்பவங்கள், இந்த அரபிய பயங்கரவாதிகள் காட்டு மிராண்டிகள் பண்ணும் சம்பவங்கள் உங்களால் கனவுல கூட இப்படி நடக்குமான்னு சொல்லி கனவுல கூட நினைச்சு பார்க்கவே முடியாது. சூடான் என்பது ஒரு இஸ்லாமிய நாடு. தொண்ணூத்தி ஏழு சதவீதம் சன்னி இஸ்லாமியர்கள் வாழ்கிற நாடு. சன்னி இஸ்லாமியர்னா இந்த பாகிஸ்தான்ல, பாலஸ்தீனத்துல, சவுதி அரேபியால வாழ் இவங்க எல்லாமே சன்னி இஸ்லாமியர்கள் சொல்லுவாங்க. மீதம் மூன்று சதவீதம் இருப்பவங்க கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, ரொம்ப மைனாரிட்டியா. அதுபோக இந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதத்துல சிறுபான்மை அரபுகளும் இருக்காங்க. இது இரண்டு தரப்புக்கு இடையேயான போர் என்று சொல்லப்பட்டாலுமே இதில் பாதிக்கப்படுவது இந்த பரிதாபமான கிறிஸ்துவர்கள் மற்றும் சிறுபான்மை மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இது எந்த அளவுக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லணும்னா, ஐந்து லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடால், உணவு குறைபாடால் மரணம் அடைஞ்சிருக்காங்க சூடான்ல. ஐந்து லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் குழந்தைகள், ஒரு வயதுக்கு உட்பட்ட ஒரு வயதுக்கு உட்பட்ட பிஞ்சு பெண் குழந்தைகள் ஆயுதம் ஏந்திய இந்த பயங்கரவாத காட்டு மிராண்டிகளால் பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டிருக்காங்க. ஒரு வயதுக்கு உட்பட்டதுன்னா ஒரு பிஞ்சு குழந்தை எப்படி இவனால வந்து பாலியல் பலாத்காரம் செய்ய முடியுதுன்னு என்னால் இப்போ வரைக்கும் ஏற்றுக்கொள்ளவே முடிய மாட்டேங்குது. இதனால இந்த ஒரு வயது பிஞ்சுகள்லாம் பாலியல் பலாத்காரம் பண்றதுனால பிறக்கின்ற பெண் குழந்தைகளை கொலை செய்வது அல்லது இந்த விரக்தியில் பெண் குழந்தைகள், சற்று பெரிய பெண் குழந்தைகள் தற்கொலை செய்து கொள்வது அதிகமாக இருக்கு சூடான்ல. இது நான் சொல்ல, ஐநா சபையின் அறிக்கை தான் சொல்லியிருக்கு. இந்த ஐந்து லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் குழந்தைகள் ஊட்டச்சத்து இல்லாமல் மரணம் அடைஞ்சது. ஒரு வயதுக்கு உட்பட்ட பிஞ்சுகள். இந்த பயங்கரமா கெட்ட, என்னால இப்படி நடுநிலையா பேசிக்கிட்டே இருக்க முடியாது, அவ்வளோ ஒரு ஆத்திரம் வருது. எப்படி இந்த காட்டு மிராண்டி அரபுகள் இப்படி இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சூடான் ஒரு இஸ்லாமிய காட்டு மிராண்டி அரபு நாடுகள். இதை பார்க்கும்போது ரெண்டு கேள்வி மனசுல வரும். ஒன்று, ஐநா சபை என்ன பண்ணுது, என்ன ஒரு எதுக்காக இந்த ஐநா சபை நம்ம ஒன்று வச்சிருக்கிறோம்? நம்ம இந்த ஐநா சபைக்கு இந்த உலகத்துக்கு கட்டுப்படாத அந்த அளவுக்கு பெரிய அப்பாட்டக்காரன் இவனுக்கு சூடான்ல இருக்கானுங்க. ஒரு எப்போவோ படைகளை அனுப்பி இவனுங்களெல்லாம் நிர்மூலம் பண்ணியிருக்கணும். ஐநா சபை என்ன செய்கிறது ஒரு பெரிய கேள்வி. இன்னொன்று, ஊடகங்கள்.
இந்த இஸ்ரேலில் போய் இஸ்ரேல் போய் இந்த பயங்கரவாத காசா மக்களை அடிக்கும் போது ஒட்டுக்கா வந்து பன்னி மாதிரி கதறுவானுங்க, பன்னி பன்னி மாதிரியே கதறுவானுங்க, இஸ்ரேல் கொல்லுது, இஸ்ரேல் இஸ்ரேல் கொல்லுதுன்னு. என்ன டேய் பாருங்கடா, ஒரு வயது பிஞ்சு குழந்தையை கற்பழிக்கிறான் காட்டு மிராண்டி அரபு. அஞ்சு லட்சத்தி இருபத்தி ரெண்டு குழந்தைங்க செத்து போச்சு. இதுக்கெல்லாம் ஏன்டா வாயவே திறக்க மாட்டேங்கிறீங்க? வாயை திறந்து பேசுங்கடா. இங்க எத்தனை பேர் போராடினாங்க காசாவிற்காக, இதை யாராவது பேசுறாங்களா? உண்மையாவே ஏற்றுக்கொள்ள முடியாத சம்பவம். இந்த சூடானுக்கு வந்து எல்லையாக எகிப்து, சாத், எத்தியோப்பியா, லிபியா போன்ற நாடுகள் வரும். இது இந்த சூடான் வந்து அரபு நாடுகள், இருபத்தி ரெண்டு அரபு நாடுகள் இருக்காங்க. அதில் ஒரு அரபு நாடா இது வரும். இங்க ஐந்து கோடி மக்கள் தொகை உள்ளது சூடான். ஒரு லட்சத்தி எண்பத்தா எண்பத்தெட்டாயிரத்தி அறுபத்தெட்டு சதுர கிலோமீட்டர் உள்ள பரப்பளவு உள்ள நாடு சூடான். இந்த மிகப்பெரிய நாடு இது. இது பரப்பளவு வச்சு பார்க்கும்போது ஆப்பிரிக்கா நாடுல இது மூன்றாவது இடத்துல வரும். முதலாவது அல்ஜீரியா பெருசு, இரண்டாவது காங்கோ பெருசு, மூன்றாவது சூடான். மிகப்பெரிய நாடு இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் இந்த சூடான் சுதந்திரம் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் குடியரசா மாறுச்சு, ரிபப்ளிக்கா மாறுச்சு. முதல்ல இண்டிபெண்டன்ஸ், அதுக்கப்புறம் ரிபப்ளிக்கா மாறினாங்க. தொடர்ச்சியாக வன்முறை, போர், ரத்த களரி தான் இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வேலை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதை போன்ற மிகப்பெரிய கலவரம் தொடர்ச்சியாக கிறிஸ்துவ மக்கள் மீது நடத்தப்பட்டதால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தெற்கு சூடான் என்று சொல்லி கிறிஸ்துவர்கள் பெரும்பான்மையான வாழும் பகுதி பிரிந்து சுதந்திர நாடாக மாறி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து தெற்கு சூடான் தனியா இருக்கு, சூடான் தனியா இருக்கு. இன்னைக்கு இந்த கிறிஸ்துவ மக்கள் பெரும்பான்மையாக வாழும் தெற்கு சூடான்ல எந்தவித பிரச்சனை இதை போன்ற அதிகமாக இல்லை. ஆனா இந்த காட்டு மிராண்டி அரபுகள் வந்து வாழும் சூடான்ல இவனுங்க பண்ற அட்டகாசத்துக்கு அளவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல இவனுக்கு சுதந்திரம் வாங்குறானுங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருபது முறை அரசுக்கு எதிரான கவிழ்ப்பு, கூப் அப்படிம்பாங்க, அரசுக்கு எதிராக புரட்சி செய்து அந்த ஆட்சியை கைப்பற்றுவது இருபது முறை நடந்திருக்குங்க. இவங்களுக்கு வந்து வன்முறை மட்டுமே தெரிந்த ஒன்று. பத்தாக்குறைக்கு இவங்கள்ட்ட தங்கம் அதிகமா இருக்கு. அதனால இந்த தங்கத்திற்காக பிற நாடுகளின் தூண்டுதலுக்கு இரையாகி அவர்களுக்குள்ளேயே மோதிக்கொண்டு சாவது இவருடைய வாடிக்கையா இருக்கு. இவங்களுடைய தொடர்ச்சியான ரத்த கலவையை பேசணும்னா மாச கணக்கில் பேசினாலும் பத்தாது. இப்பொழுது நடக்கின்ற வன்முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி ஆரம்பிச்சது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நிற்காமல் இந்த வன்முறை போயிட்டு இருக்குது. இரண்டு இரத்த வெறி பிடித்த இராணுவ தளபதிகள் அவர்களுக்கு இடையேயான போர் உலகம் காணாத ஒரு மக்களை பழிவாங்கும் போராக இரத்த களரியாக மாறி நடந்து கொண்டே இருக்கு.
இது என்ன பிரச்சனை அப்படின்னா, முப்பது வருஷ காலமாக சூடானை கைப்பற்றிய, இராணுவ ரீதியாக கைப்பற்றிய ஒமர் அல் பாசிர் அவருடைய பெயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல புரட்சி மூலமாக கைப்பற்றினாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது வருஷம் இந்த ஆளுடைய ஆட்சி சூடானில் போச்சு. இந்த ஆளுடைய ஆட்சிக்கு எதிராக மக்கள் பெருமளவில் போராடி இந்த இராணுவ ஆட்சி வேண்டாம், ஜனநாயகம் எங்களுக்கு வேணும் போராடினாங்க. அந்த ஆட்சி கவிழ கவிழ்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் இராணுவமும் மக்களும் சேர்ந்த கூட்டாட்சி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உருவாச்சு. அதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தூக்கி வீசப்பட்டது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வன்முறை. இரண்டு இராணுவ ஜெனரல்கள் இந்த பிரச்சனைக்கு வந்து காரணமாக அமைவாங்க. ஒன்று வந்து எஸ்ஏஎஃப் அப்படிம்பாங்க, சூடனீஸ் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், அதாவது சூடானுடைய இராணுவம். இதோடைய தலைவர் வந்து ஜெனரல் அப்துல் ஃபத்தா அல் பர்ஹான். இந்த ஆள் தான் இந்த சூடானுடைய இராணுவத்துக்கு தலைவன். இவனுக்கு துணையா இருந்தவன், இதுக்கு துணையா இருந்தவனுடைய படைப்பிரிவு பேரு ஆர்எஸ்எஃப், அதாவது பாரா மிலிட்ரிம்பாங்க, துணை இராணுவ படை அப்படிம்பாங்க, ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸஸ் இதோட பெயர். இதுக்கு ஜெனரலா இருந்தவன் ஜெனரல் முகமது ஹம்தான் தகாலு, இவன் தான் இதுக்கு தளபதியா இருந்தான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையே நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற பிரச்சனை. இந்த இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு இராணுவமா அமைக்க சொன்னா இல்ல இல்ல அதுக்கு யார் தலைவராக இருப்பதுன்னு சொல்லி இவங்களுக்குள்ள பிரச்சனை. ரெண்டாவது இவர்களிடம் உள்ள தங்கம். இதுல சூடனிஸ் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் முக்கியமான இராணுவத்தில் இராணுவ பிரிவுல மூன்று லட்சம் படை வீரர்கள் இருந்து இருக்கிறாங்க. இந்த இந்த பாரா மிலிட்ரியில ஒரு லட்சத்தி இருபதாயிரம் படை வீரர்கள் இருக்காங்க. இவர்கள்ட்ட இருக்க தங்கத்தினால இரண்டு தரப்புக்குமே ஏகப்பட்ட நாடுகள் துணையா நிற்கிறாங்க. இந்த ஆர்எஸ் துணை இராணுவத்துக்கு பாராமிலிட்டரிக்கு யுஏஇ யுனைடெட் அரபு எமிரேட் மற்றும் லிபியா துணையா இருக்காங்க. அந்த சூடான் இராணுவத்திற்கு எகிப்து நாடு துணையா இருக்குது. எந்தவித மிகப்பெரிய கொள்கை வேறுபாடுலாம் இல்லாம இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையே நான் பெரியவனா நீ பெரியவனா என்று சொல்லி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சண்டை போயிட்டு இருக்கு சண்டை போயிட்டு இருக்கு. இதுல இந்த ஆர்எஸ்எஃப் சொல்லப்படுகிற துணை இராணுவத்தில் இருக்க அரபியர்கள் மிக மிக மோசமான ஒரு ரத்த வெறி பிடித்த காட்டேரிகள் என்று உலகம் பூரா சொல்லப்படுது. இவர்களுடைய தொடர்ச்சியான சண்டையில ஒன்னரை லட்சத்துக்கு மேலான மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஐந்து லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடால் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு கோடியே இருபத்தி லட்சம் இருபத்தி அஞ்சு லட்சம் மக்கள் தங்கள் வீடுகளை இழந்து உள்ளுக்குள்ளேயே அனாதைகள் ஆக்கப்பட்டிருக்காங்க.
முப்பத்தி மூணு லட்சம் முப்பத்தி மூணு லட்சம் மக்கள் அண்டை நாடுகளுக்கு அகதிகளாக தஞ்சம் புகுந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் வெறியாட்டத்தை எத்தனையோ சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியுமே கொஞ்சம் கூட யார் சொல்வது இவங்க செவிமடுத்து கேட்பதே இல்லை. இதுல இந்த ஆர்எஸ்எஃப் துணை இராணுவத்தை படை தான், அதை சேர்ந்தவர்கள் தான் ஒரு வயதுக்கு உட்பட்ட பிஞ்சு குழந்தைகளை பாலியல் பலாத்காரம் செய்வது. இவர்கள் வந்து இந்த கிறிஸ்துவ மக்கள், அந்த சிறுபான்மை மக்கள் எடுத்துக்கிட்டு அதில் உள்ள ஆண்கள், சிறுவர்கள், முதியவர்கள், இந்த ஆண் பால் இதில் எல்லாற்றையுமே கொலை செய்வதும், பெண் பால் எடுத்துக்கிட்டா பெண்கள், சிறுமிகள், குழந்தைகள் இவர்களை பாலியல் பலாத்காரம் செய்வதும் இவருடைய வழக்கமாகவே இருக்கு. இவனுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த சிறுபான்மை மக்களை பாலியல் பலாத்காரம் செய்வதற்கு எங்களின் மூலம் பிறக்கும் அரபிய குழந்தைகள், இந்த காட்டு மிராண்டி துணை இராணுவ படையை சேர்ந்தவனுங்க, இவங்க சொல்றது தான், எங்களின் மூலமாக பிறக்கும் அரபு குழந்தைகள் வீரியம் மிக்கவர்களாக இருப்பார்கள், ஆதலால் இந்த பாலியல் பலாத்காரத்திற்கு இவர்கள் கொடுத்து வைக்க வேண்டும் என்று சொல்லும் காட்டு மிராண்டிகள் அவர்கள். இதை நீங்க அப்படியே உங்களுக்கு ஒரு வரலாறு வந்து நினைவுக்கு வரும், வேற எதுவுமே இல்லை. பங்களாதேஷ், பங்களாதேஷ்ல இதையே தான் பாகிஸ்தான் ராணுவம் செஞ்சாங்க. இதே பால் இதே போல பாலியல் பலாத்காரம், சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் செய்வது, சிறுபான்மை மக்கள், இந்து பெண்களை குறிவைத்தது, இதெல்லாமே அப்படி நடந்துச்சு. ஆனா பங்களாதேஷில் இருந்த சிறுபான்மை மக்களை காப்பாற்ற இந்தியா என்ற இந்தியாவை சேர்ந்த இந்திய இராணுவ மாவீரர்கள் இருந்தாங்க. அந்த நாடு காப்பாற்றப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த சூடான் ஐக்கிய நாட்டு சபைக்கும் கட்டுப்படாம, பக்கத்தில் உள்ள பிற அரபு நாடுகளுக்கும் ஆப்பிரிக்க நாட்டுக்கும் கட்டுப்படாம, இந்த இரண்டு இரத்த வெறி பிடித்த தளபதிகள் இடையே சிக்கி அதிலுள்ள கிறிஸ்துவ மக்கள், சிறுபான்மை மக்கள் படுகிற பாடு சொல்லவே முடியாது. காசால ஒரு சின்ன பிரச்சனைனா ஒட்டுமொத்தமா வரானுங்க, பன்றி மாதிரி வருவானுங்க. பத்திரிகைகள், இந்த வாட்ஸ்அப்புகள், இங்க இருக்கவனுங்க பன்றி மாதிரி வந்து கத்துவானுங்க, காசால இஸ்ரேல் கொள்ளுது கொள்ளுதுன்னு. இங்க பாருங்கடா எவ்வளோ பெரிய வன்முறை நடக்குது அரபிய ரத்த வெறி பிடிய பிடித்த பன்றி ஜந்துக்களால். ஒரு வயசு குழந்தை என்னடா பாவம் பண்ணுச்சு, இது எப்படலாம் மனசு வருது, இதெல்லாம் ஏன்டா வாயை திறந்து கேட்கவே மாட்டேங்கிறீங்க? இப்பொழுதுள்ள சூழ்நிலைப்படி ஆர்எஸ்எஃப் ரேபிட் சப்போர்ட் போர்ஸ், இந்த துணை இராணுவத்தின் கை ஓங்கி இருக்கிறது. அநேகம் இந்த சூடான் இராணுவத்திடம் இருந்த இட இடங்களை இவர்கள் துணை இராணுவத்தினர் பிடித்து அந்தந்த பகுதிகளில் பாலியல் வன்முறையும் மிகப்பெரிய இனப்படுகொலை நடத்தி கொண்டிருக்காங்க. இந்த இரண்டு நாளைக்கு முன்னால் கூட ஒரு மருத்துவமனையில அந்த மருத்துவமனைக்கு உள்ளிருந்து மொத்தமா மருத்துவர்கள், செவிலியர்கள், ம வைத்தியம் பார்த்து கொண்டிருந்தவர்கள் எல்லோரையுமே கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது பேர்த்த சுட்டு கொண்டிருக்காங்க. பல வீடியோ ஆதாரப்பூர்வமாக வந்துட்டு இருக்கு. இவனுக்கு எந்த அளவுக்கு ரத்த வெறி பிடிச்சிருக்காங்கன்னா, ஒரு அப்பாவி மக்களை பிடித்து முன்னால மண்டி போட்டு உட்கார வச்சிருக்கானுங்க. அந்த சின்ன சின்ன பசங்க எல்லாமே ஒரு பதினெட்டு வயசு பசங்களா இருக்காங்க எல்லாருமே, ஒரு இருபது முப்பது பசங்க உட்கா உட்காந்துருக்காங்க. அவருடைய பாஷை புரியாட்டியுமே அவனுக்கு என்ன என்ன நடக்குதாங்கன்னா, நீங்க மன்னிப்பு கேட்டு இந்த இடத்த விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆயுதம் ஏந்திய துணை ராணுவ காட்டு மிராண்டிகள் சொல்றாங்க. அந்த பசங்களும் உண்மையாவே உயிர் நம்ம தப்பிச்சிருவாங்க நினப்புல சந்தோஷமா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு ஏதோ சைகையில மன்னிப்பு கேட்டுட்டு அவர்கள் பின்னால திரும்பி போகும்போது மொத்தமா அத்தனை பேர்த்தையும் சுட்டு கொள்றானுங்க. சுட்டு கொண்டுட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் மிகப்பெரிய அளவுல கத்துறாங்க. உண்மையாவே இதுக்கெல்லாம் எப்படிதான் எனக்கு மனசு வருதுன்னு எனக்கு புரியல. தொடர்ச்சியாக இந்த இனப்படுகொலை கடந்த வாரம் பூரா தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போதைக்கு இந்த ஆர்எஸ்எஃப் உடைய கை ஓங்கி இருக்கிறது. உலக நாடுகள் என்ன சொல்றாங்கன்னா, தெற்கு சூடான் பிரிந்தது போல, இதுக்கு முன்னால் கிறிஸ்துவ நாடு அதிகமாக வாழ்ந்த பகுதி பிரிந்தது போல, இப்பொழுதுள்ள சூடானை இரண்டாக பிரித்து இந்த சூடான் இராணுவ தளபதி அவர்களுக்கு ஒரு பாதியும் இன்னொரு பாதி வந்து இந்த ஆர்எஸ்எஃப் துணை இராணுவ துணை இராணுவத்தினரிடம் மீதி பாதியும் கொடுத்து பிரிக்கலாம் இப்படிங்கிற ஒரு எண்ணம் இப்போ உலக அளவில் போயிட்டு இருக்குது. ஆனா இப்ப ஆர்எஸ்எஃப் தொடர்ச்சியாக வெற்றி பெறுவதால் அவனுக்கு என்னங்கிறாங்கன்னா, முழு சூடானும் எங்களுக்கு வேணும், பாதியா பிரிக்க ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி இப்ப சண்டை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. ஆனா வரும் காலங்கள் நிச்சயமாக இந்த சூடான் இரண்டாக பிரிக்கப்பட்டு இரண்டு தரப்புக்கும் கொடுப்பார்கள். இப்படிதான் முடிவுக்கு முடிவு முடிவு வந்து நிற்கும். ஆனா அதற்குள் அதற்குள்ள பல லட்சம் மக்கள் கொல்லப்படுவது தவிர்க்க இயலாதது. பல லட்சம் பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுவது தவிர்க்க இயலாதது. ஏன்னா இவங்ககிட்ட அடிப்படையிலேயே ஒரு பிரச்சனை இருக்கு. இவனுக்கு ஏன் தான் இப்படி இருக்கானுங்கன்னு சுத்தமாவே புரியறதில்லை. அடிப்படை இவர்கள் பிறப்பில், இவர்கள் கல்வியில், இவர்கள் போதனையில் அத்தனையிலுமே இவன்கிட்ட பிரச்சனை இருக்கு. ஒரு சராசரி எண்ணம் கொண்ட ஒரு மனிதனோ அல்லது ஒரு சைக்கோ மனிதனோ அல்லது ஒரு கொலைகார மனிதனோ பலரை கொலை செய்யும் சீரியல் கில்லரோ யாருமே இப்படி ஒரு வன்முறையையும் பாலியல் வக்கிரத்தையும் மனசுல வச்சிருக்கவே மாட்டாங்க. இவர்களிடம் அடிப்படை பிரச்சனையே இருக்கு. ஆனா, நிச்சயமாக வரும் காலங்களில் இந்த சூடான் இரண்டாக பிரிக்கப்பட்டு இரண்டு தரப்புக்கும் பகிர்ந்தளிக்கப்படும். அதுவரைக்கும் இந்த இரத்த வெறியாட்டம் தொடரும். இதுல பாதிக்கப்பட்ட இந்த அப்பாவி கிறிஸ்துவ மக்களும் சிறுபான்மை மக்களும் மிக மிக பரிதாபம். நன்றிகள்.